இன்றைக்கு நாம் காணவிருக்கும் நிகழ்ச்சி சென்னை தமிழ் இணைய கல்வி கழக கலையரங்கத்தில் நடைபெற்ற மலர்மகன் நூல்கள் வெளியீட்டு விழாவின் தொகுப்பு. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம்.
இந்த நிகழ்வின் முக்கியமான பகுதி சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்யும் இனிய தருணம் இது. இலக்கிய வீதியின் துணை தலைவர் திரு பத்ரி நாராயணன் அவர்கள் சிறப்பு விருந்தினருக்கு சிறப்பு செய்வார்கள். இப்போது நிகழ்வின் முக்கியமான, நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நிகழ்வு நூல் வெளியீட்டு விழா. ஆறு நூல்களை வெளியிட்டு சிறப்பு செய்வதற்காக மேனாள் அரசவை கவிஞர், இது நாட்டை காக்கும் கை, உன் வீட்டை காக்கும் கை என்று எழுதிய அந்த கரங்களால் ஏழு நூல்களை வெளியிடுகிறார்கள். ஐயா அவர்களை வெளியிட்டு சிறப்பு செய்யுமாறு அன்போடு வேண்டுகிறோம். நூலை பெற்று வாழ்த்துவதற்காக கலைமாமணி சாரதா நம்பி ஆரூரன் அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். திரைப்பட பாடலாசிரியர், முன்னாள் சட்டமேலவை உறுப்பினர், முன்னாள் அரசவை கவிஞர் ஐயா முத்துலிங்கம் அவர்களை தலைமை உரை வழங்குவதற்காக அன்போடு அழைக்கிறேன்.
மனிதன் பிறந்த பிறகு நடைபெறுவது தாலாட்டு.
அவன் இறந்த பிறகு நடைபெறுவது அவனுக்கு நீராட்டு. இந்த தாலாட்டு நீராட்டு இரண்டுக்கும் இடையிலே தான் மனிதனுக்கு இதை போன்ற பாராட்டு. அதை போல அந்த வகையில் மலர்மன்னன் அவர்களுக்கு இன்றைக்கு இந்த பாராட்டு விழாவை ஏழு நூல்களை வெளியிட்டதற்காக நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதில் மூன்று புத்தகங்களை எனக்கு அனுப்பியிருந்தார் நமது மலர்மகன் அவர்கள். அதில் திரிபுர சூடாமணி எழுதிய புத்தகத்தை மட்டும் படிப்பதற்கு மட்டும்தான் எனக்கு நேரம் கிடைத்தது. அதை க புதுக்கவிதையாக இருந்தாலும் மரபு கவிதையாக இருந்தாலும் ஹைக்கூவாக இருந்தாலும் உரைநடையாக இருந்தாலும் எல்லாவற்றையும் மிகவும் சிறப்பாக எழுதக்கூடியவர் நமது மலர்மகன் அவர்கள். முதல் முதல் அவர் எழுதிய ஆசையின் நிமித்தம் என்ற நூல் இரண்டாயிரத்தி பதினொன்றில் வெளிவந்தது. அதற்கு நான் தான் வாழ்த்துரை வழங்கியிருக்கிறேன் என்பதை மறந்துவிட்டேன். நமது மலர்மகன் அனுப்பியவர் தான் தெரிந்தது. ஊசி வழியாக நுழையக்கூடிய நூல் உடைகளின் கிழிசல்களைத்தான் தைக்கும். காது வழியாக நுழையக்கூடிய நூல் நம் உள்ளத்தில் உள்ள கிழிசல்களை தைக்கும். அப்படி உள்ளத்தில் உள்ள கிழிசல்களை தைக்கக்கூடிய கிழியாத கவிதைகளை எழுதியிருப்பவர் நமது மலர்மகன் அவர்கள். அதில் ஒரு சொல்லுவார், மஞ்சள் தன்னை பற்றி சொல்வதைப் போல, விளையும் தன்மையினால் நான் கீழ்ச்சாதி. மஞ்சள் சொல்லுவான். ஏன்னா கீழே தான் விளைய கருணக்கிழங்கு உருளைக்கிழங்கு எல்லாம் கீழே பூமிக்குள் விளையிற மாதிரி விளையும் தன்மையினால் நான் கீழ்ச்சாதி, தகுதியினால் நான் மேல் சாதி. அட்சதை ஆசீர்வதிக்கத்தான், அந்த அம்சம் அரிசிக்கு அமைவது மஞ்சள் என்னால் தான். என்னை தள்ளிவிட்டு வெறும் அரிசி போட்டால் அதற்கு வாய்க்கரிசி என்று பெயர். அற்புதமான சிந்தனை. நமது ஐயா மலர்மகன் அவர்கள் நூற்றாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் நலமோடும் வளமோடும் வலிவோடும் பொலிவோடும் வாழ்ந்து தமிழுக்கும் தமிழ் இலக்கியத்திற்கும் தொண்டாற்ற வேண்டும் என்று அவரை வாழ்த்துகிறேன். வணக்கம்.
அடுத்த வாழ்த்துரைக்காக கலைமாமணி, நல்லாசிரியர், அறிஞர் அண்ணா முதலான அரசு விருதுகளை பெற்றவர், வென்றவர் முனைவர் சாரதா நம்பி ஆரூரன் அம்மா அவர்களை வாழ்த்துரை வழங்குவதற்காக அன்போடு அழைக்கிறேன்.
ஒரு கல்லில் இரண்டு மாங்காய், இதுதான் நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். எங்கள் மலர்மகன் ஒரு கல்லில் ஏழு மாங்காய்களை இன்று அடித்திருக்கின்றார். நான் இந்த மாதிரி ஏழு நூல்களை வெளியிட்டு பார்த்ததே கிடையாது. எனவே அந்த வகையில் அவருடைய அந்த அருமையான முயற்சிக்கு என்னுடைய பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தனித்தமிழ் இயக்கம் குறித்து நான் சிந்திப்பது உண்டு. தமிழ்குடி மகனின் இயற்பெயர் சாத்தப்பன். மறைமலை அடிகளார் தனித்தமிழ் இயக்கம் கண்டு ஒரு காலகட்டத்தில் பேராசிரியர் அன்பழகனிலிருந்து தொடங்கி நாற்பது ஆண்டு கால தமிழக வரலாற்றை பார்ப்பீர்கள் என்றால் எல்லோரும் பெயர் மாற்றம் செய்து கொண்டார்கள். நல்ல தமிழில் பெயர் வைக்க வேண்டும், பெயர் வைப்பது என்ற ஒரு ஒரு காலகட்டத்தில் எங்களுடைய மலர்மகன், அவருடைய இயற்பெயர் ஸ்ரீனிவாசன், ஸ்ரீனிவாசன் மலர்மகன் ஆனார். ராதாகிருஷ்ணன் என்ற அவருடைய அடுத்த இளவல் தாராபாரதி ஆனார். அதெல்லாம் ஒரு நல்ல போட்ட விதை வந்து முளைத்து பலன் தருகிறது என்பதற்கு இந்த நல்ல பெயர்கள். மூன்றாவது சகோதரர் பெயர் மாதவன், அவர் புலவராக இருக்கின்றார். நினைக்கவே முக்தி தருகின்ற தலம் என்று திருவண்ணாமலையை சொல்வோம். அந்த திருவண்ணாமலையில் பிறந்தவர்கள். அவர்களுடைய ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு ஒரே ஒரு புத்தகம் தான் கொடுத்தார். என்ன வருத்தம்னா அந்த புத்தகத்தை இவர் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டார். திரிபுர சூடாமணி புத்தகத்தை நீங்கள் எனக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கணும். கவிஞர் நான் சொல்லணும்னு நினச்ச கவிதைகளை எல்லாம் நம்முடைய அரசவை கவிஞர் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். கவிதை பக்கம்லாம் நான் போக மாட்டேன். அவர் சொல்லாமல் விடுத்து, ஏன்னா புத்தகத்தை நான் உடனே படிச்சுட்டேன். எடுத்தது கண்டார், இட்டது கேட்டார். கம்பன்லேருந்து ஒரு வரி சொல்ல வேண்டாமா, கம்பன் கழகத்திலிருந்து வந்துட்டு, அதனால் உடனே படிச்சுட்டேன். ரொம்ப சுவையான புத்தகம். உங்களை பற்றி தெரியாத செய்திகளை அந்த நூல் எனக்கு சில செய்திகளை சொல்லிற்று. நான் ஓவியன் என்பதில் எனக்கு மிகுந்த பெருமை கிடையாது. நான் ஒரு கவிஞன் என்பதும் எனக்கு மிகுந்த பெருமை கிடையாது. நான் ஒரு நல்ல ஆசிரியன். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக என்னிடம் படித்த மாணவர்கள் அங்கங்கு ப காண்கின்ற பொழுது, ஐயா நான் உங்ககிட்ட படித்தேன், இன்னைக்கு லதா வந்து என்கிட்ட சொன்னப்போ நான் அடைஞ்ச மகிழ்ச்சி கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏன்னா ராணிமேரி கல்லூரி மாணவிகளை நம்ம கண் காண்கின்ற பொழுது, மேடம் உங்ககிட்ட தமிழ் படித்தேன்னு சொல்கிறப்போ அதை விட பெரிய பேர் நமக்கு என்ன இருக்கிறது. அது இவர் ஆங்கில நாடகம் வேற போட்டிருக்காரா, மாணவர்கள் சந்தித்து ஐயா நான் தான் சீசர், ஐயா நான் தான் ஹேம்லெட் வேற சொல்லுவாங்களாம் இவற்றை. அப்படி அந்த பாத்திரத்தை ஏற்று நடித்தவர்களை காண்கின்ற பொழுது அவர்கள் தங்களை ஹேம்லெட்டாகவே அறிமுகம் செய்து கொள்வார்கள். நல்ல ஆசிரியனாக நான் பணி நிறைவு பெற்றேன் என்பது எனக்கு மிகுந்த பெருமை என்று சொல்லியிருக்கின்றார். தமிழுக்கும் சமயத்திற்கும் சமுதாயத்திற்கும் பாடுபட்டு வருகின்ற எங்கள் மலர்மகன் இன்னும் ஒரு நூற்றாண்டு இரும். மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துகள்.
சேக்கிழார் ஆராய்ச்சி மையத்தின் செயலாளர் ஐயா சிவாலயம் ஜே மோகன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்குவதற்காக அன்போடு அழைக்கிறேன்.
அருமையான விழா. ஆறு நூல் அவர் செஞ்சிருக்கிறாரு. ஒரு நூல் அவரை பற்றிய நூல். இந்த ஆறு நூல் ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா, முதல் நூல் ஆழ்வார்கள் திருமுகம்னு ஆரம்பிச்சு சேகுவேரா இந்த எண்டுலேருந்து அந்த எண்டுக்கு வந்திருக்கிறார். இப்படி ஒருவரால் சிந்திக்க முடியுமா? ஆழ்வார்கள் திருமுகத்தை சொல்லிட்டு ஆழ்வார்களுக்கு அவரும் ஒரு அமைப்பு வச்சு முறையாகவே நடத்துறாரு. சேகுவேரா அவர்னு சிந்திக்கிறாரு. இதுதான் இந்த பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு போறாரு பாருங்க. எவ்வளவு பெரிய தமிழர் மாண்பு அவரிடத்துல இருக்குதுன்றதுக்காக இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. இப்படி சிந்திக்க முடியுமா? ஒரு எழுத்தாளனால ஒரு கவிஞனால இது மாதிரிலாம் சிந்திக்க முடியுமா? சேகுவேராவை பற்றி படிப்போம். பெரிய புரட்சியாளர்.
ஆழ்வார்களும் சமயத்துக்குள்ள இருந்த பெரிய புரட்சியாளர்கள். இந்த புரட்சியாளர்கள் ரெண்டு பேரையும் ஒரே தட்டில் பார்த்து இவங்க இந்த பன்னிருவரோடு சேர்த்து சேகுவராவையும் நாம் பதிவு செய்யணும்னு மனசில் இருந்த தாக்கத்தை எல்லாம் பதிவு செஞ்சு அழகான நூலாக கொண்டு வந்திருக்கிறார். இந்த ஆறு நூல்களை பற்றியும் பேசுவதற்கு, ஆய்வு செய்து பேசுவதற்காக அறிஞர்கள், இளம் அறிஞர்கள் ஆறு பேர் வந்திருக்கிறாங்க. இந்த ஏழாவது நூல் அவரை பற்றிய நூல். இந்த நூலை முனைவர் திரிபுர சூடாமணி அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. இது ஒரு சிறந்த நூல்னு நினைக்கிறேன். நான் இன்னும் நூலை படிக்கலை. ஆனால் எனக்கு பதிலாக என் தம்பி ராஜாராம் படித்து அந்த நூலை சிறப்பாக ஆய்வு செய்வதற்காக வந்திருக்கிறார். நூலுக்குள்ளே நான் போகலை. ஏன்னா அவர் அவர் இங்கே வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் அவரையும் நல்லா தெரியும், அவர் எழுத்தியும் நல்லா தெரியும். இவர் உள்ளபடியே நம்முடைய உள்ளத்தையெல்லாம் உணர்ந்தவர், இலக்கியத்தில் உள்ள எல்லா காட்சிகளையும் உணர்ந்தவர், படித்தவர், பெரிய மாண்பாளர். தமிழருக்குன்னு ஒரு மாண்பு இருக்குது. அந்த தமிழ் மாண்பு தவறாத ஒரு அண்ணா இவர் தான். நல்லாவே தட்டலாம் கை. எதுக்காக சொல்றேன்னா கை தட்டுறதுக்காக சொல்லலை, பெரிய பண்பாளர். அந்த பண்பாளர்னுடைய நூலை வெளியிடுறது நமக்கெல்லாம் பெருமை. அவருக்கு பெருமையை விட நமக்கு ரொம்ப பெருமை இது. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக வாழ்த்துரை வழங்குவதற்காக நீதியரசர் மாண்புமிகு ஜெகதீசன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
ஏழு புத்தகங்கள், ஏழு புத்தகங்கள் அவர் எழுதியது ஆறு. இதுபோல் எங்கும் கண்டதில்லை என்றால் நானும் அதைத்தான் சொல்கிறேன். நானும் பல புத்தகங்களுக்கு, புத்தக வெளியீட்டு விழாக்களுக்கு சென்றிருக்கிறேன், தலைமை தாங்கியிருக்கிறேன். ஆனால் ஏழு புத்தகங்கள் ஒரே மேடையில் வெளியிடப்படவில்லை எனக்கு தெரிந்து. அது ஏன் என்று சற்று யோசித்தேன். ஆசிரியர் எழுதிவிட்டார், கூண்டுக்குள் வைத்து விட்டார். அந்த ஏழு புத்தகங்களும் வெளிவர நம்மை நமக்காக காத்து கொண்டிருந்தன என்று தான் நினைக்கிறேன். நாம் இருக்க வேண்டும் அந்த ஏழு ஏழு புத்தகங்களையும் வெளிக்கொணர. இப்போ ஒவ்வொரு புத்தகமாக வந்திருந்தால் நமக்கு இந்த ஏழு புத்தகங்கள் தெரிந்திருக்காது நிச்சயமாக. ஏதாவது ஒரு புத்தகம் ரெண்டு புத்தகம் தெரிந்திருக்கும், ஏழு புத்தகங்களையும் நாம் தெரிந்திருக்க தெரிந்து கொள்ள முடியாது. இன்றைக்கு அவர் எழுதிய ஆறு புத்தகங்களையும் அவரை பற்றிய ஒரு புத்தகத்தையும் வெளிக்கொண்டு இந்த விழாவில் நாம் பங்கேற்பது என்பது உண்மையிலேயே மிக மிக சிறப்பாக இருக்கிறது என்று நான் சொல்கிறேன்.
எழுத்தாளருக்கு மலர் மன்னன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வாய்ப்புக்கு நன்றி கூடி இடமர்கிறேன். நன்றி.
விழிகள் பதிப்பகத்தின் நிறுவனர் ஐயா தி நடராஜன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நம் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பாரதிதாசனாக என்று திகழ்பவர் மகாகவி ஈரோடு தமிழன்பன் அவர்கள். அவர் வாழ்த்தி அளித்த இந்த வாழ்த்துரையை உங்கள் முன் காண்பித்து அந்த வாழ்த்துரையை உங்கள் முன்ன முன்பாக பதிவு செய்கிறேன். தலைப்பு: முதிர்ந்த கனிமகன். மலர்மகன் முதிர்ந்த கனிமகனாகி வெளியிட்டுள்ள ஆன்மதாகம், அகம் உருவகம் ஆகிய இரு நூல்களின் வெளியீட்டு விழா அழைப்புதல் பெரு மகிழ்ச்சி தந்தது. கிடைத்த சிறு பொழுதில் அழுத்தமில்லா பார்வை செலுத்தினேன். சில வரிகள் வங்கத்து ரவீந்திரநாதர் வீட்டு வாசல் வரை என்னை அழைத்துச் சென்றன. சில வரிகள் வங்கத்து ரவீந்திரநாதர் வீட்டு வாசல் வரை என்னை அழைத்துச் சென்றன. சில சொற்கள் கலீல் ஜிப்ரான் வீட்டு சாளர திரைகளை திறந்தன. சில இடங்களில் வெளிப்படா தமிழ் சித்தர்கள் குரல்கள் வெளிப்பட்டன. சில இடங்களில் வெளிப்படா தமிழ் சித்தர்கள் குரல்கள் வெளிப்பட்டன. தன்னிறக்கம் கவிஞனுக்கு தளர்ச்சியை தராமல் படைப்பூக்கம் தர வேண்டும். வாழ்க்கை அழகுகளை அதிசயங்களை காணவும் நுகரவும் பகிரவும் தூண்ட வேண்டும். மன மலர் மகன் மனவெளி பூத்து குலுங்கட்டும். வாழ்த்துகிறேன். கவிதையாக்கம் ஈரோடு தமிழன்பன். வாழ்த்துதல் ஆக்கமும் வழங்குதலும் விழிகள் தி நடராசன்.
மிக அற்புதமானதொரு கவிதையை வழங்கி இருக்கின்ற கவிப்பேரிமயம் ஈரோடு தமிழன்பன் ஐயா அவர்களுக்கும், அதனை இந்த மேடையில் வாசித்து அருளிய விழிகள் தி நடராஜன் ஐயா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கலைமாமணி திருப்பூர் கிருஷ்ணன் அவர்களை ஆழ்வார்கள் திருமுகம் என்ற நூலினை பற்றி அறிமுகம் செய்வதற்காக அன்போடு அழைக்கிறேன்.
இந்த அருமையான ஆழ்வார்கள் திருமுகம் என்ற உயர்ந்த புதுக்கவிதை பாணியில் எழுதப்பட்ட ஸ்லேடை செல்வங்கள் நிறைந்த நூலை சுவாரஸ்யத்தோடு ஒரு முறை படித்து இங்கு அதை பற்றி அறிமுகம் செய்வதற்காக இரண்டாம் முறை படித்து குறிப்பெடுத்தேன். இந்த நூலினுடைய கட்டமைப்பு, பொருள் சார்ந்த கட்டமைப்பு மிக அழகாக உள்ளது. ஒவ்வொரு ஆழ்வாரை பற்றியும் பன்னிரண்டு ஆழ்வார்களை பற்றியும் நூல் பேசுகிறது. ஒவ்வொரு ஆழ்வாரை பற்றியும் முதலில் அறிமுகம், அதன் பிறகு அவர்களுடைய வரலாற்றை சொல்லும் கதைமுகம், அதன் பிறகு அவர்களுடைய இலக்கிய பங்களிப்பை சொல்லும் கவிமுகம். அறிமுகம், கதைமுகம், கவிமுகம் என ஒவ்வொரு ஆழ்வாரை பற்றியும் அவர் சொல்லிச் செல்கிறார். அந்த ஆழ்வாரை பற்றிய அனைத்து செய்திகளும் மனத்தில் பதிகின்றன.
கவிமுகத்தில் அவர் மேற்கோளாக காட்டுகிற கவிதைகள் பல எந்தெந்த ஆழ்வார் எழுதியவை என்று எண்ணி எண்ணி நம்மை மலைக்க வைக்கிற பல்வேறு நேரங்களில் பல மேடைகளில் நம்மை கவர்ந்த உன்னதமான கவிதைகள். மாணிக்கம் கட்டி வைரம் இடைக்கட்டி ஆணிப்பொன்னால் செய்த அழகு சிறுதொட்டில் பச்சைமாமலை போல் மேனி பவழவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரீரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன். சிறுவிரல்கள் தடவி பரிமாறச் செங்கண் கோடச் செய்யவாய் கொப்பளிப்ப குருவியற் புருவம் கூடலிப்ப கோவிந்தன் குழல் கூடு ஊதின போது ஆனாத செல்வத்து அரம்பையர்கள் தற்சூழ தேனார் பூஞ்சோலை திருவேங்கடச் சுனையில் மீனாய்ப் பிறந்திருக்கும் விதியுடையனாவேனே. ஊரிலேன் காணி இல்லை உறவு மற்றொருவர் இல்லை பாரில் நின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி என்கிற தொண்டரடிப்பொடியாழ்வாருடைய அந்த அழகிய, அதாவது தமிழை தேனில் ஊற வைத்து பிறகு வெளிப்படுத்தி தித்திக்க தித்திக்க தமிழமுதம் வழங்கிய ஆழ்வார்களுடைய அந்த தமிழை பற்றி பேசுகிற பொழுது அந்த பேசுகிற எழுத்தாளர் சிறந்த தமிழாற்றல் உடையவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட உயர்ந்த உன்னதமான சொற்செல்வம் மலர்மகனிடம் இருக்கிறது. அடுத்தடுத்து மலர்மகனும் இயங்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைத்து, இது மிகச்சிறந்த ஒரு அரங்கம். இந்த அரங்கில் பேச வாய்ப்பு கிடைத்தமை குறித்து மனமார்ந்த நன்றி பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக வாழ்த்துரை வழங்குவதற்காக நீச்சல் வீராங்கனை, பாடகி, நடன கலைஞர் செல்வி காத்தா தமிழ் முல்லை அவர்களை அகம் உருவகம் என்னும் நூலை பற்றி அறிமுகம் செய்வதற்காக அன்போடு அழைக்கிறேன்.
ஆகச் சிறந்த படைப்பினை மலர்மகன் ஐயா செய்திருக்கிறார். நம்மளுடைய உள்ளத்துல பல செய்திகள் தோன்றும். அதை வந்துட்டு எல்லாருக்குமே எல்லாராலையும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய கவிதை தொகுப்பு தான் இந்த அகம் உருவகம் அப்படின்றது. ஒரு சின்ன கவிதை தொகுப்பு தான், எழுபத்தி நான்கு பக்கங்கள் மட்டுமே உள்ளது. பல்வேறு சிந்தனைகள் இதுல இருக்கு. பொதுவாகவே கவிதை அப்படின்றது தொடக்க காலத்துல மரபு கவிதையா இருந்தது. இன்னைக்கு புது கவிதை அப்படின்றத தான் எல்லாருமே எழுதிட்டு இருக்கோம், எல்லாருமே பயன்படுத்திட்டு இருக்கோம். அந்த வகையில ஐயா வந்துட்டு இதுல புது கவிதை அந்த வடிவுல தான் கொடுத்திருக்காரு. ஒரு கடிகாரமும் கேலண்டரும் பேசிக்கிற மாதிரி, அல்லது ஒரு கட்டை விரலும் மீதி இருக்க நான்கு விரல்களும் பேசிக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே புரிஞ்சு கொள்ளக்கூடிய வகையில தான் இந்த கவிதைகள் எல்லாமே அடங்கி இருக்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது.
கார்த்திகேயன் இமயவரம்பன் இப்போது உங்கள் முன்பாக.
மனிதன் எங்கே சிங்கம் ஆகிறான்ங்கிற ஒரு இடம் வருது பாருங்க, அந்த இடம் தான் ரொம்ப அழகு. இவர் விவரிச்சிருக்காரு. நீச்சல் வந்து சிறு வயதுல அம்மா வந்து நீச்சல் கூப்பிட்டு போறாங்க சேகுவேராவை. நுரையீரல் தொற்று அதுக்கு பிறகுதான் தொடங்குது. அந்த தொற்றுக்கு பிறகு அவரால் பெருசாக நீச்சல் பண்ண முடியல. பிறகு அப்பா வந்து இந்த ஓட்டம் அது இதுன்னு செஸ் எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. ஒரு இடம் வருது, பெருநாட்டிற்கு போறாரு. அங்க தொழுநோயாளிகளை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, பெருநாட்டில் அவர் வந்து ஒரு இல்லத்துல போய் தங்குவாரு. தங்கும்போது அமேசான் ஆறு போயிட்டு இருக்கும். ஆற்றுக்கு அந்த புறம் வந்து தொழுநோயாளிகளை வச்சிருப்பாங்க. யாரு, அதாவது நோயற்றவர்கள் யதார்த்தமானவர்கள்னு இவங்க நம்புறவங்களை இந்த பக்கமும், தொழுநோயாளிகளை ஆத்துக்கு அந்த பக்கமும் உட்கார வச்சிருப்பாங்க. ஒரு ஜன்னலின் வழியாக சேகுவரா அந்த அந்த இடம் நிலத்தை பார்ப்பாரு. அந்த பக்கம் அழகா இருக்கும் அந்த படத்துல அந்த விவரணை பாப்பாரு. ஒரு நதி ஒன்னு என்னையும் பிரிச்சிருமா? ஒரு நதி சும்மா ஓடுது, ஒன்னு என்னையும் பிரிச்சிருமா? அப்போ ஒன்னி எண்ணி எது பிரிக்குதோ அது எல்லாத்தையும் உடைத்தெறிவது மட்டும்தான் ஒரு புரட்சியாளனுடைய வேலை. அது பெருங்காதல் இல்லாம வரவே வராதுங்க, சாத்தியமே படாது. சேகுவரா அடுத்த நொடி அந்த ஆத்துல குதிச்சு நீச்சல் அடிச்சு போவாரு. போய் அந்த புறம் உட்காந்து அங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் சேவை செய்வாரு. அதுல ஒருத்தவங்களுக்கு இந்த நுரையீரல் தொற்று இருக்கும், அவங்களால சரியா மூச்சு விட முடியாது. இவர் கையில இருக்கிற மருந்து எடுத்து அவங்ககிட்ட கொடுத்துருவாரு. ஒரு வாரம் இவர் அவதிப்பட்டு இருப்பாரு.
வழக்கறிஞர் ஆக்கா ராஜாராமன் அவர்கள் இப்போது திரிபுர சூடாமணி அவர்கள் எழுதிய கவிஞர் மலர்மகன் என்ற நூலை பற்றியும் இப்போது வாசித்த வேலுநாச்சியார் என்ற நூலை பற்றியும் இரண்டு நூல்களை அறிமுகம் செய்ய இருக்கிறார்கள். அவர்களை வருக என்று அன்போடு அழைக்கிறேன்.
ஒரு வானவில் நாளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் எப்போதும் உறங்கிக் கொண்டிருக்கிற பொழுதோ அல்லது கடந்து கொண்டிருக்கிற பொழுதோ நாம் பார்க்காமலே விட்ட பல வானவில்கள் உண்டு. ஆனால் இந்த வானவில் ஏழு நூல்களை ஏழு விதங்களில் ஏழு வண்ணங்களில் மிக அற்புதமாக இந்த மேடையில் அலங்கரித்துக் கொண்டிருக்கிற இந்த வானவில் நம்மோடு மூன்று மணி நேரம் நாம் எல்லாம் பார்த்து படித்து ரசிப்பதற்கு இடம் கொடுத்திருக்கிறது. இந்த அவையில் சொன்னதை போல ஒரு கவிஞன் என்பவன் எந்த கட்டுப்பாட்டுக்குள்ளும் அடங்காதவனாக இருக்கிற பொழுது அவனுடைய பரிமாணம் எப்படியெல்லாம் விரிவடையும் என்பதற்கு மலர்மகன் ஐயா ஒரு ஆகச் சிறந்த உதாரணம். நீங்க அவர்கிட்ட இந்த மேடையே எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். ஆழ்வாரின் திருமுகத்தை பார்த்து விட்டு அடுத்ததாக நாம் ஒரு சேக்குவாரா பத்தி பேசுறதுக்கு இடம் கொடுத்திருக்கிறார் அப்படின்னா அந்த ஆளுமை மனசுல எந்த வகையான இசத்தையும் ஏற்றுக்கொள்ளாதவர். நீங்க மலர்மகன் ஐயாவை நீங்க எந்த மேடையில வேணா பார்க்க முடியும். ஒரு கம்யூனிச மேடை பார்க்கலாம், ஒரு கம்பன் கழகம் பார்க்கலாம். ஆழ்வார்களை பற்றி பேசுகிற அதே நாவால் புரட்சியாளர்களை பற்றி பேசுவதில் எந்த குற்றமும் இல்லை என்று கவிதைக்கான மொழியை மிக ஆழமாக நேசித்து படைப்புகளில் உருமாற்றி இருக்கிற அந்த ஆளுமைக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். என்ன நடக்குது இன்னைக்கு உலகத்துல? நாம் நாம் வைத்து கொண்டிருக்கிற முகத்தின் கீற்றை வைத்து நீ இந்த இசத்தை சார்ந்தவன் என்று முதல்ல நம்ம பிரிக்கிறோம். அடுத்தது இப்படி இசம் பிரிக்க பிரிக்க என்ன ஆகுது? அவன் அடுத்ததை பத்தி சிந்திக்கிறதையே தவிர்த்து ஒரு பக்கம் ஓரங்கட்டப்படுகிறான். அப்படி தான் ஓரங்கட்டப்படாமல் நீங்க யார் எனக்கு சீட்டு கொடுக்கறதுக்கு? நான் ஆழ்வார்களை பத்தி பேசுவேன், நான் வேலுநாச்சியார் பத்தி எழுதுவேன், நான் அதே அகம்புறம் பத்தி பேசுவேன், என்னால் சித்தர்களை போல சிந்திக்கவும் தெரியும், நான் மிக சிறப்பாக ஒரு புரட்சியாளனை பற்றி எழுதவும் தெரியும் என்று நீங்கள் வைத்திருக்கிற வரையறைகளை எல்லாம் புறம் தள்ளிவிட்டு நானாக சுயமாக இருந்து ஒரு கவிஞன் சிந்தித்திருக்கிறான். அப்படிப்பட்ட எந்த இசத்திலும் சிக்காத ஒரு சுயமாக விளங்கி இருக்கிற எண்பது வயது சொன்னால் யாரும் நம்பாத அந்த இளைஞருக்கு என் அன்பான வணக்கங்கள்.
இப்போது இங்கே ஒலிக்க இருக்கிறது மலர்மகன் அவர்கள் எழுதிய ஆன்மதாகம் என்ற நூலை பற்றி அறிமுகம் செய்வதற்காக பேராசிரியர் முனைவர் ராஜசேகர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
ஆன்மதாகம் என்கிற இந்த கவிதை நூல் ஒரு புது கவிதை சார்ந்து, ஆனால் சந்தங்களால் நிறைந்த மிக அழகான ஒரு நூல். இந்த நூலை குறித்து நான் வாசிக்கும் பொழுது மனம் ஒரு வேறொரு அமைதியான திடலுக்கு நகர்ந்தது. ஒரு பள்ளிக்கூடத்துல குழந்தைகளை டூர் கூட்டிட்டு போறாங்க. ஒரு சர்ச்சோட வாசல்ல அந்த டூர் பிள்ளைகளை இறக்கி விடுறாங்க. சர்ச்சை போய் சுத்தி பார்க்கறாங்க. அந்த பிள்ளைங்க சுத்தி பார்த்த உடனே சர்ச்சில் போயிட்டு எல்லாம் பேசுறாங்க, விளையாடுறாங்க, ஒரே சிரிச்சுக்கிட்டு ஒரே சர்ச்சுக்குள்ள பசங்க அவ்வளோ ஜாலியா இருக்காங்க. உடனே இந்த சர்ச்சுக்குள்ள பாதிரியார் வந்தாரு. வந்து பிரேயர் நடக்க போது எல்லாரும் வெளில போங்க அப்படின்னு சொன்னார். உடனே குழந்தைங்கள்லாம் வெளியில போயிட்டு இப்ப பிரேயர் நடக்குது. இது ஆனந்த விகடனில் நான் பல ஆண்டுகளுக்கு முன்னதாக படித்த ஒரு கவிதை. அந்த கவிதையினுடைய இறுதி வரி இதுதான். எல்லோரும் சர்ச்சில் ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள், இயேசுநாதர் வெளியே குழந்தைகளோடு விளையாடி கொண்டிருந்தார். நண்பர்களே, ஆன்மீகம் என்பது இப்படித்தான் இருக்கிறது. ஆன்மீகத்தை நாம் இரு பெரும் பிரிவுகளாக பகுக்கலாம். ஒன்று சடங்குகள் சார்ந்தது, இன்னொன்று கோட்பாடு சார்ந்தது. நான் ஐந்து வேளை தொழுகை நடத்துகிறேன் என்பது சடங்கு. நான் ஞாயிறு தோறும் சர்ச்சுக்கு செல்கிறேன் என்பது சடங்கு. நான் விரதம் இருக்கிறேன், கோயிலுக்கு போகிறேன் என்பதெல்லாம் சடங்கு. கோட்பாடு என்பது இறைவன் சொன்ன வார்த்தைகளின்படி தன் வாழ்வியலை கட்டமைத்துக் கொள்வது. நீங்கள் கோட்பாடு சார்ந்து நகர்கிறீர்களா, சடங்குகள் சார்ந்து நகர்கிறீர்களா என்று நீங்கள் கேள்வி கேட்டுக்கொண்டுங்கள். அப்படியானால் கோட்பாடு என்பது என்ன, சடங்குகள் என்பது என்ன? இந்த இரு துருவங்களினுடைய எதிரெதிர் கேள்விகளுக்கான பதில்தான் இந்த ஆன்மதாகம் என்கிற புத்தகம்.
கம்பன் கழகத்தின் துணை செயலாளர், ஆழ்வார்கள் தமிழரங்கத்தின் செயலர் வழக்கறிஞர் திரு பாலரை ஸ்ரீனிவாசன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
இந்த நூலில் இருபது கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கின்றன. இது ஒரு நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை போல வேறொன்றும் இல்லை. நூற்றி நாற்பத்தி நான்கு பக்கங்கள் இருக்கின்றன. முதல் பக்க முதல் மூன்று கட்டுரைகள், நிறைவில் வரக்கூடிய மூன்று கட்டுரைகள் தவிர மீதி இருக்கிற பதினான்கு கட்டுரைகள் பதினான்கு நூல்களை குறித்தன. அதிலும் குறிப்பாக தாராபாரதி எழுதிய நூல்களை மட்டுமே வைத்துக் கொள்ளாமல் தாராபாரதி நேர்காணல் செய்தவை, தாராபாரதியை பற்றி அறிஞர்கள் கேட்டவை, வினாக்களாக கேட்கப்பட்டு அவர் விடை சொன்னவை என்று இவை அத்தனையும் இந்த நூலில் இடம்பெற்றிருக்கின்றன.
வழக்கமாக சில குறிப்புகளை சொல்வதுதான் இன்றியமையாதது. தாராபாரதி எழுதினார். ஆனால் தாராபாரதியை அறிமுகப்படுத்துவதற்காக இவர் என்னென்னவற்றை சேர்த்து எழுதுகிறார் என்பதை நான் காட்ட விரும்புகிறேன். தாராபாரதி ஒரு தமிழ் நதி என்று இரண்டாவது கட்டுரை இடம்பெறுகிறது. அந்த இரண்டாவது கட்டுரையில் தாராபாரதி சொல்வது போல சிலவற்றை சொல்லிவிட்டு தன்னுடைய பங்குக்கும் ஒன்றிரண்டு சொற்களை சொல்லுகிறார். துருப்பிடித்த வார்த்தைகளை தூரத்தள்ளி சுறுசுறுப்பு சொற்களுக்கு சூடேற்றியவர் என்று தன்னுடைய தம்பியை சொல்லிவிட்டு அதற்கு அடுத்து அவர் சொல்லக்கூடிய அந்த ஐந்து தொடர்கள் மிக இன்றியமையாதவை. இவருடைய கவிதை வரிகள் என்று தாராபாரதியினுடைய கவிதை வரிகளை இவர் சொல்லுகிறார். வீரியமிக்க சூரிய விதைகள், இருளை வேறறுக்கிற வெளிச்ச விழுதுகள், இவரது கவிதைகளில் நிறுத்தற் குறிகள் கூட நெருப்பு திரிகள் என்று, நிறுத்தல் குறியே நெருப்பு என்று காட்டுகிற திறம் தன்னுடைய தம்பியினுடைய கவிதை எவ்வளவு திறம் பொருந்தியது என்பது.
விழாவின் நிறைவுக்கு வந்திருக்கிறோம். இந்த விழா இலக்கிய வீதி இனியவன் இருந்து செய்ய வேண்டும் என்று நினைத்த விழா. பல ஆண்டுகளாக என்னுடைய பிடிவாதத்தினாலே தான் இந்த விழா இப்படி தள்ளி வந்திருக்கிறது. கடைசியில் அவர் மகள் வெற்றி பெற்று விட்டாள். வாசுகியும் பத்ரி நாராயணனும் மிக தீவிரமாக அப்பாவினுடைய ஆதங்கத்தை சொல்லி அவருடைய ஆன்ம சாந்திக்காக நீங்கள் இந்த நிகழ்வை ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று என்னை நிர்பந்தித்ததனால் இந்த நிகழ்ச்சி இங்கே நிறைவேறி இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக இவ்வளவு தூரம் பெருமையாக நடைபெறுவதற்கு இத்துணை உள்ளங்கள் இங்கே சேர்ந்து வந்திருக்கின்றீர்கள். சேரவாரும் ஜெகத்தீரே என்று அழைக்கின்றார்கள். இங்கு நாங்கள் நேரடியாக அழைப்புகளை கூட சரியாகவும் வழங்காமல் ஏதோ இணைப்புகளின் மூலமாகவும் எங்களுடைய ஆப்ஸ் மூலமாகவும் பார்த்து வந்தவர்கள் இங்கே நீங்கள் நிறைய பேர் இருக்கீங்க. உங்கள் அத்தனை பேருடைய பாதங்களையும் தொட்டு வணங்கி மகிழ்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு இங்கே பங்காள ப பங்கேற்பாளர்களாக வந்து சிறப்பு சேர்த்த அத்துணை நெஞ்சங்களுக்கும், பார்வையாளர்கள் அரங்கத்திலே இருந்தாலும் நீங்களும் பங்கேற்புக்கு உரியவர்கள்தான் என்பதனால் மேடை கொள்ளாது என்பதனாலே உங்களுக்கு எதிரிலே இடம் ஒதுக்கி கொடுத்திருக்கிறோம். அதையும் நீங்கள் வந்து இங்கே சிறப்பித்திருக்கிறீர்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் இங்கே நன்றி சொல்லி இந்த கூட்டத்தை நிறைவு செய்கிறோம். வாழிய நலம், வாழ்க வளம்.